சிறுவாபுரியில் பல பக்தர்கள் பல விதமான பதிவுகள் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க.
தூக்கத்தில் கூட கண் முழிச்சு பார்த்து எந்திரிக்கும் போது கூட ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உச்சரித்து தான் எந்திரிப்பேன். அதே மாதிரி நேற்று இரவும் அதே மாதிரி ஒரு இந்த மாதிரி கோயில் சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு போகிறோம் வர்றீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே வர்றேன் அப்படின்னு சொல்லி நைட்டு தூக்கத்தில் கூட சரி காலையில் எப்படி இருந்தாலும் நம்ம சிறுவாபுரி முருகரை போய் பார்த்தாகணும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது காலையில் எனக்கு ஒரு முருகர் வந்து ஒரு வேலையை ஒன்று முக்கியமான ஒரு வேலையை ஒன்று கொடுத்துட்டார்.
ஓகே,
இருந்தாலும் அந்த வேலையை முடிச்சுட்டு எப்படியாவது முருகர் அன்னைக்கு தரிசனம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு கண்டிப்பாக வந்து இவரை பார்த்தோம்னா மனசு அவர் மனசார குளிரும். நம்ம கேட்குற வரத்தை நம்ம வேண்டிட்டு போனோம்னா அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே நிறைவேற்றி கொடுக்குற ஒரு முருகர்.
சூப்பர்.
அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
ஓகே,
இந்த கோயிலுக்கு நான் மேக்சிமம் நிறையா ட்ரிப் வந்திருக்கிறேன். ஆனால் இந்த தடவை வந்து முருகர் எனக்கு நிறைய சோதனையில் கொடுத்தாலும் இருந்தாலும் ஒரே புடியில் நான் இன்னைக்கு உன்னை பார்த்துட்டு தான் நான் வெளியில் போவேன் அப்படிங்கிற ஒரு மனசு அப்படியே மனசு திருப்தியாக 2 மணிக்கு உள்ளே வந்து நின்றேன்.
இப்போ பார்த்த உடனே எப்படி இருக்கு? இத்தனை கஷ்டப்பட்டு.
இன்னைக்கு அப்போ 6 மணிக்கு நான் தரிசனம் கிடச்சி இருந்தாலும் நல்லபடியாக தரிசனத்தை பார்த்துட்டு மன நிறைவோடு நான் வீட்டுக்கு போகிறேன்.
ஓகே.
வேல் வேல் வெற்றி வேல்.